ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜெனி. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாறு வேட போட்டி நடக்குதுங்க. அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு கர்ணன் வேஷம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசை. ஏன்னா அந்த கர்ணனை வந்து ரொம்ப பிடிக்குமா அந்த அம்மாவுக்கு. அப்போ அந்த ஸ்கூலில் போயிட்டு அந்த டீச்சர் கிட்ட சொல்கிறாங்க, இது பாருங்கம்மா, என் பையனுக்கு வந்து கர்ணன் வேஷம் போடுங்க, நீங்கள் அவனுக்கு எல்லா ட்ரெஸ்ஸு, அவனுக்கு கிரீடம், கவசம், அது இது எல்லாமே கர்ணன் என்னென்ன போடுவாரோ அது எல்லாமே போடுங்க, அதுக்கான காசை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாங்க. அப்போது அந்த டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அவனுக்கு பண்ணிவிட்டு அவனுக்கு வந்து 10,000 ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் எல்லா ட்ரெஸ்ஸு, அவனுக்கு என்னென்ன பேசணும், அந்த வரிகள், வார்த்தைகள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அவனை கொண்டு போய் அந்த இடத்துல நான் நிற்க வைக்கிறேன். ஆனால் அதுக்கான காசு வந்து 10,000 ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, பரவாயில்ல நீங்கள் வந்து பேச வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், அம்மா என்னோடய ஃப்ரெண்டு அவன் இன்னும் ஃபீஸே கட்டலம்மா, அவன் ஃபீஸ் கட்டலன்னு சொல்லிட்டு அவன் வெளியவே நிற்கிறான், அவங்க அப்பா அம்மாவால் கட்டவே முடியல, அவங்க அம்மாவும் அழுகுறாங்க, அந்த பிள்ளையும் வந்து அழுகுறான், அவனுக்கு வந்து ஒரு 9,500 ரூபாய் நம்ம கட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஸ்கூலுக்கு வந்துடுவான், ரொம்ப கஷ்டப்பட மாட்டாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா கண்ணீரோடு சொல்கிறாங்க, என் பையனுக்கு வந்து கர்ணன் வேஷம் தான் போடலாம் அப்படின்னு நினச்சேன், ஆனால் அவன் கர்ணனாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கங்க. அப்போதான் இப்போது நம்ம அப்பா மாதிரி இருக்கிறான், தாத்தா மாதிரி இருக்கிறான், பாட்டி மாதிரி இருக்கிறான், அம்மா மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லாமல் அந்த குழந்த ஒரு கடவுளாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் இல்லைங்களாங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு நம்ம கெட்டது சொல்லி தராமல் நல்லதே சொல்லித்தாங்க. ஏன்னா அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தயவு செய்து நம்ம என்ன வந்து அவனுக்கு சொல்லித்தரமோ அதுவாகவே அவன் வந்து ஆகுவான் அப்படின்றது தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.